கிருஷ்ணகிரி அருகே உள்ள பர்கூர் அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரியில் கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு படித்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சந்திப்பு விழா பழைய நினைவுகளை கூறி மகிழ்ந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரியில் கடந்த 1996-1999 ஆண்டில் கல்வியாண்டில் பயின்ற மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள் சந்திப்பு விழா 25 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று சந்தித்துக் கொண்டனர். விழாவிற்கு வருகை தந்த ஆசிரியர்களை கல்லூரி வளாகத்தில் வரிசையாக நின்ற முன்னாள் மாணவ மாணவிகளை கைத்தட்டி பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வரவேற்றனர். விழாவிற்கு முன்னாள் கல்லூரி மாணவர்கள் பழனிசெட்டி, கல்லூரி முதல்வர் முருகன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் அங்கு வைக்கப்பட்டிருந்த பேனரில் முன்னாள் மாணவர்கள் குழு புகைப்படத்தை பார்த்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அவற்றை கண்டு ரசித்தனர். பின்னர் கல்லூரி வளாகத்தில் உள்ள அவர்கள் பயின்ற வகுப்பறை உள்ளே சென்று போட்டோ மற்றும் தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் அனைவரும் தங்களது ஆசிரியர்களை அமர வைத்து தங்களது குடும்பத்துடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அதே போன்று முன்னாள் மாணவர்கள் தங்களது பழைய நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு தற்போது படித்து வரும் 3ஆம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு படித்து முடித்தும் வகையில் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவது குறித்து எடுத்துரைத்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் முன்னாள் மாணவர்கள் நினைவாக மரக்கன்றுகள் நடவு செய்து முன்னாள் மாணவர்கள் சார்பில் 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கணினிகள், ஜெராக்ஸ் பிரிண்டர்ஸ் உள்ளிட்ட வகையிலும் வழங்கி மகிழ்ந்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை முன்னாள் மாணவர்கள் சிவா உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்திருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பர்கூர் பக்கத்தில் இருக்கிற IRT polytechnic குரூப்ல இருந்து பேசிட்டு இருக்கோம். நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து படித்தோம். எல்லாருமே டிரான்ஸ்போர்ட்ல இருந்து வந்த பசங்களும் மேனேஜ்மெண்ட்ல இருந்து வந்த பசங்களும் சேர்ந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளி கொண்டாடுறோம். அதுக்கு வந்து பல நாடுகள்ல இருந்து பல ஊர்கள்ல இருந்து இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இன்னைக்கு எல்லாருமே மீட் பண்றோம். பழைய டீச்சர்ஸ் எல்லாரையும் வர வச்சு அவங்க எல்லாரையும் மீட் பண்ணி அவங்களோட பேசுறோம். எல்லாரோட சேர்ந்து இன்னைக்கு ஒன்றா lunch and entertainment fun program எல்லாமே பண்ணியிருக்கோம். இது எல்லாமே எங்கள் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் எல்லாருமே இதை பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நினைவாக மரம் நடுங்கிறதாகவும் இன்னைக்கு ஒன்று வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக்கு எங்களால் முடிஞ்சதுல ஒரு 4 டெஸ்க்டாப் கம்ப்யூட்டரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிண்டர், அப்புறம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கோம். அண்டு மடிக்கணினி அந்த மாதிரி லேப்டாப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ இவ்வளவும் வந்து இன்னைக்கு இது பண்ணியிருக்கோம். எங்களுக்கு நிச்சயமா அது ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி, வணக்கம், thank you.
அதே மாதிரி பசங்களுக்கு நீங்க என்ன சார் அறிவுரை வழங்குவீங்க?
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் சொன்னது ஒன்று தான் சார். என்னன்னா, நாங்கள் எல்லாரும் படிக்கும்போது எங்களுக்கு டிட்டர்மினேஷன் இருந்தது, லைஃப்ல பெருசாக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நிறைய பேர் குறைஞ்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்க வேண்டாம், உங்க ஃபோக்கஸ்டாக இருங்க, நிச்சயமா நம்ம எல்லாம் பெருசாக ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்களால் நாங்கள் எதுவுமே இல்லாமல், எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் இங்க இருக்கிற டீச்சர்ஸ் வச்சு இப்படி தான் நாங்களும் முன்னேறி வந்தோம். பட் எங்களுக்கு ஃபோக்கஸ் கரெக்டாக இருந்தாலும் நாங்கள் ஜெயிச்சோம். அதே மாதிரி நீங்களும் உங்களோட கனவுகள் ஸ்ட்ராங்காக இருந்தால் நிச்சயமா சாதிக்க முடியும். விட்டுறாதீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் சார்.